بسم الله الرحمن الرحيم.
இரண்டு பேர் மட்டுமே இமாம் மாமுமா நிக்கிறாங்க, இரண்டு பேர் சேர்ந்து தொழுகிறாங்க, ஜமாத் தொழுகிறாங்க. அப்ப எப்படி அவங்க சஃப்ல நிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வழக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இமாம் என்பவர் முன்னால் நிற்க வேண்டும். இமாம் என்பவர் முன்னால் நிற்க வேண்டும். எனவே அவர் முன்னால் நிக்கணும், மாமூம் பின்னாடி நிக்கணும் அப்படின்ட்டு என்ன செய்வாரு, ரெண்டு பேரும் அவர் ஒரு ஸ்டெப் முன்னாடி பின்னாடி நின்றுக்கோங்க. இது முறை அல்ல. இரண்டு பேருமே மட்டுமே இருக்கிற போது, சஃபை நிற்கிற போது சரிசமமான அளவில் நின்று கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்படிதான் நிக்கணும், ரெண்டு பேருமே சேர்ந்து நிக்கணும். இதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகை தொழுது கொண்டிருக்கிற போது அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இரவு தொழுகையில் கலந்து கொள்வதற்காக வேண்டி தனது இடதுபுறம் நின்றார்கள். ரசூலுல்லாஹி அவங்க என்ன செஞ்சாங்க, பிடிச்சு அப்படியே வலதுபுறத்துல நிக்க வச்சாங்க. நிற்கும் போது என்ன செஞ்சாங்க, சமமாகத்தான் நிற்க வைத்தார்கள். ரசூலுல்லாஹ் முன்னாடி, அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் பின்னாடி அப்படி நிக்கல. அப்ப ரெண்டு பேரும் நிற்கும் போது நம்ம என்ன செய்யணும், சஃபா நிற்கும் போது தொழுகையில் என்ன செய்யணும், அந்த சஃப்பு இடைவெளி இல்லாமல் எப்படி நம்ம முசல்லியா நின்று கொண்டு இருவரும் ஒரு சஃபிலே நின்று கொண்டு தொழுகிற போது தோளோடு தோள் சேர்த்து நெருங்கி நிற்போமோ அது போன்றுதான் நிற்க வேண்டும். அதல்லாமல் முன்பின் நிற்பது என்பது இல்லை. சரிங்களா?